Hi viewers, welcome to Triple H Creations. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம நைன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் பாடம் தொடர்ச்சி பார்க்க போகிறோம். இதற்கு முந்தைய வீடியோவில் இந்த நைன்த்துக்குள்ள தமிழ் பாடம் முதல் பகுதியை நான் பதிவேற்றம் பண்ணியிருக்கிறேன். இது ரெண்டாவது பகுதி. இன்னும் இரண்டு பகுதிகளாக அடுத்தடுத்து நாளையும் நாளை மறுநாளும் நான் இன்னும் ரெண்டு வீடியோஸை அப்லோட் பண்ணுறேன். ஒரு வியூவர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க, இதை வந்து ரெண்டு தடவை நீங்கள் வாசிச்சிங்கன்னா எங்களுக்கு மனதில் ஈஸியாக பதிஞ்சுக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. வேண்டாம்ப்பா, நீங்கள் அப்படி ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க, ஃபோ போராக இருக்கும், சரிங்களா? அதனால் ரெண்டு தடவை வாசிக்க வேண்டாம். நான் தீபாவளி அன்றைக்கு இந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே நான் பிடிஎஃபாக உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். நீங்கள் அதை எடுத்து பிரிண்ட் அவுட் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு தடவை ரீட் பண்ணாலே போதும். என்னுடைய எழுத்து புரியுதோ அல்லது நான் எழுதியிருக்கிற விதம் புரியுதா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியல, அதுக்காக தான் நானே நான் வாசித்து போடுறேன். ஸோ ஒரு தடவை வாசித்தாலே போதுமானது. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. சங்க காலத்தில் ஐம்பெரும் குழு, எண்பேராயம் அப்படிங்கிற அமைப்புகள் இருந்தது. அந்த ஐம்பெரும் குழு அப்படின்னா அதில் யாரெல்லாம் இருப்பான்னா அமைச்சர், சடங்கு செய்விப்போர், படைத்தலைவர், தூதர், சாரணர். சாரணர்னா ஒற்றர். இவங்கெல்லாம் அந்த ஐம்பெருங்குழுவில் இருப்பாங்க. எண்பேராயம்ங்கிறதுல எட்டு உறுப்பினர்கள் இருப்பாங்க. அதில் வந்து கரணத்தியலவர், கரும விதிகள், கனகச்சுற்றம், கடை காப்பாளர், நகரமாந்தர், படைத்தலைவர், யானை வீரர், இவுளி மறவர் அப்படிங்கிற எட்டு பேர் இருப்பாங்க. இந்த இவுளி மறவர் அப்படின்னா யாருன்னா களத்தில் நின்று போராடக்கூடிய போர் வீரர்கள். பெண்மையை மு முதன்மைப்படுத்தும் காப்பியம், பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய காப்பியம் எதுனா மணிமேகலை. மணிமேகலையில் மொத்தம் எத்தனை காதைகள் இருக்குது அப்படின்னா முப்பது காதைகள் இருக்குது. மணிமேகலை நூலின் முதல் காதை என்ன அப்படின்னா விழாவரை காதை. இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனாரை பலவாறு புகழ்றாரு. இது நம்ம ஏற்கனவே ஒரு சிறப்பு பெயர்கள் பற்றி போட்ட ஒரு வீடியோவில் இது வந்திருக்குது. தண்டமிழ் ஆசான், சாத்தன், நன்னூர் புலவர் அப்படின்லாம் சீத்தலை சாத்தனாரை இளங்கோவடிகள் பாராட்டுறார். கீழடியில் கிடைக்கக்கூடிய அந்த தடயங்களின் தொன்மை எந்த காலத்துக்கு உரியது அப்படின்னா இரண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட நாகரிகம். பல்லாவரம் மேட்டு பகுதியில் ஒரு எ எலும்பை கண்டறிஞ்சிருக்கிறாங்க. யார் அப்படின்னா ராபர்ட் ப்ரூஸ் புட் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் எலும்புகளை கண்டெடுத்திருக்கிறார். தமிழில் எழுதப்பட்ட உலக பனுவல் எது அப்படின்னு கேட்டால் திருக்குறள். இந்த திருக்குறளுக்கு இன்னொரு சிறப்பு பெயரும் இருக்குது, உலக பனுவல். உலக பொதுமறைன்னு சொல்கிறோம் இல்லையா, அது போல் உலக பனுவல் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது.
திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்கள் பல இருக்கு, பார்க்கலாம். நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வ புலவர், நான்முகனார், மாதானுபங்கி, சென்னா போதா, பெருநாவலர். இந்த சிறப்பு பெயர்களெல்லாம் திருவள்ளுவருக்கு வழங்கப்படுது. கவிஞர் வைரமுத்து பிறந்த ஊர் தேனி மாவட்டம் மெட்டூர் என்னும் ஊர். இந்திய அரசின் விருதுகள் பல இருக்குது. அதில் உயரிய விருது பத்மபூஷன் அப்படிங்கிற விருது. இவருக்கு, அதாவது கவிஞர் வைரமுத்துவுக்கு சாகித்ய அகாதமி விருதினை பெற்றுத்தந்த புதினம் கள்ளிக்காட்டு இதிகாசம். இந்த இதிகாசத்துக்கு தான் அவர் அந்த விருது வாங்கியிருக்கிறாரு இரண்டாயிரத்தி மூன்றில். இவர் வாங்கி இருக்கிற பிற விருதுகள் என்ன அப்படின்னா, சிறந்த பாடலாசிரியருக்கான தேசிய ஒரு விருதை ஏழு முறை வாங்கியிருக்கிறாரு. சிறந்த பாடலாசிரியருக்கான மாநில விருதை ஆறு முறை பெற்றிருக்கிறார். ஆறு அறிவு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா, உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல், பகுத்தறிதல். இந்த உற்றறிதல்னா தொடுதல். இந்த மற்ற நான்குமே புலன்களோடு சார்புடையது. பகுத்தறிதல் என்பது மனம் சார்ந்த ஆறாவது அறிவு. தொல்காப்பிய நூல் அமைப்பு, அதாவது அந்த நூலின் கட்டமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, மூன்று அதிகாரங்களாக, அதாவது எழுத்து, சொல், பொருள் அப்படின்னு மூணு அதிகாரங்களாக ஏழு இருபத்தி ஏழு இயல்களாக எழுதியிருக்கிறாங்க. தட்டாம்பூச்சி தாழ பறந்தால், இது ஒரு பழமொழி, அதை நம்ம இப்படி நிறைவு செய்யலாம், தப்பாமல் மழை வரும். இஸ்ரோவின் ஒன்பதாவது தலைவர் யார் அப்படின்னா அறிவியலாளர் சிவன். அறிவியலாளர் சிவன் பிறந்த ஊர் நாகர்கோவில் அருகே சரக்கல் விளை அப்படிங்கிற ஒரு கிராமம். இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை அப்படின்னு யாரை சொல்லுவோம்னா விக்ரம் சாராபாய். செயற்கைக்கோளான ஆரியப்பட்டாவை ஏவுவதற்கு காரணமானவர் விக்ரம் சாராபாய். இருபத்தி நான்காயிரம் கிராமங்களில் ஐம்பது லட்சம் மக்களுக்கு கல்வி கொடுத்தவர் விக்ரம் சாராபாய். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் எங்கே இருக்குது அப்படின்னா திருவனந்தபுரத்தில் இருக்குது. இஸ்ரோ நிறுவப்பட முழு முயற்சி தந்தவர் விக்ரம் சாராபாய். சிவன் ஒரு செயலி உருவாக்கி இருக்கிறாரு. அந்த செயலியின் பெயர் சித்தாரா. இந்தியாவின் பதினோராவது குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம்.
இந்திய ஏவுகணை நாயகன் அப்படின்னு இவருக்கு ஒரு சிறப்பு பெயர் உண்டு. இவர் பாரத ரத்னா விருதும் பெற்றிருக்கிறார். செயற்கைக்கோள்கள் எந்த ஆண்டு முதல் ஏவப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஏவப்பட்டது. வல்லரசு நாடுகள் செயற்கைக்கோள்களை ஏன் பயன்படுத்தின அப்படின்னா, வல்லரசு நாடுகள் தங்களுடைய ஆற்றலை மற்ற நாடுகளுக்கு காட்டுவதற்காக செயற்கைக்கோளை பயன்படுத்தினாங்க. இந்தியா செயற்கைக்கோளை எதற்காக பயன்படுத்தியது அப்படின்னா, மக்களுக்கு அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் என்பதற்காக செயற்கைக்கோள்களை பயன்படுத்தினாங்க. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, குறைந்த செலவில் மக்களுக்கு தரமான சேவைகளை செய்வது. அதுதான் அந்த இஸ்ரோவினுடைய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய நோக்கம். இதுவரை இந்தியாவுக்காக செலுத்தப்பட்ட செயற்கைக்கோள்கள் நாற்பத்தி ஐந்து. அறிவியலாளர் வளர்மதி பிறந்த ஊர் அரியலூர். தமிழ்நாடு அரசு வழங்கும் அப்துல் கலாம் விருதை முதன் முதலில் பெற்ற பெண்மணி இந்த வளர்மதி. இவருடைய பணிகள் என்ன அப்படின்னா, ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோள் திட்ட இயக்குநராக, இஸ்ரோ செயற்கைக்கோள் திட்ட இயக்குநராக பணியாற்றி இருக்கிறாங்க. கடல் பயணத்துக்காக ஒரு செயற்கைக்கோள் உருவாக்கப்பட்டது. அதனுடைய பெயர் நேவிக். சந்திராயன் ஒன்று எதற்காக அனுப்பப்பட்டது அப்படின்னா, நிலவின் புறவெளியை ஆராய்வதற்காக அனுப்பப்பட்டது. அருணன் சுப்பையா எங்கு பிறந்தார்? இவர் திருநெல்வேலி மாவட்டம் ஏர்வாடிக்கு அருகில் கோதைசேரி என்ற ஒரு கிராமத்தில் பிறந்தார். இவருடைய பணி என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணில் மங்கள்யான் செயற்கைக்கோளை உருவாக்க, இந்தியாவின் செவ்வாய் சுற்றுக்கலன் திட்டத்தின் திட்ட இயக்குநராக தன்னுடைய பணிகளை செய்திருக்கிறார். இஸ்ரோவின் மூன்று வகையான திட்டங்கள் என்ன அப்படின்னா, மூன்று ஆண்டு திட்டங்கள், ஏழு ஆண்டு திட்டங்கள், பதினைந்து ஆண்டுகள் திட்டம். இந்த மூன்று திட்டங்களும் செயல் இஸ்ரோவில் இருக்கு. இளைய கலாம் என்று அழைக்கப்படுபவர் மயில்சாமி அண்ணாதுரை. மயில்சாமி அண்ணாதுரை பிறந்த ஊர் எது? மயில்சாமி அண்ணாதுரை பிறந்தது கோவை மாவட்டம் கொதவாடி என்ற சிற்றூர். இவர் ஐந்து முறை முனைவர் பட்டங்களை பெற்றிருக்கிறார். இவர் ஆய்வு மையத்தில், அதாவது விண்வெளி ஆய்வு மையத்தில் சேர்ந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு. நம் நாடு நிலவுக்கு முதன் முதலில் அனுப்பிய ஆய்வுக்களம் என்ன அப்படின்னா சந்திராயன் ஒன்று. இவர் தமது அறிவியல் அனுபவங்களை ஒரு நூலாக எழுதியிருக்கிறார். யார்? மயில்சாமி அண்ணாதுரை. அவர் எழுதிய நூல் கை அருகே நிலா.
தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி. பெண்களுக்கு சேவை செய்து பெண்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டவர் ராமாமிர்தம் அம்மையார், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இவங்களை பற்றியும் நம்ம ஏற்கனவே சிறப்பு பெயர்களில் பார்த்துருக்குறோம். இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர் டாக்டர் முத்துலட்சுமி. சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயராக பொறுப்பேற்றவரும் டாக்டர் முத்துலட்சுமி. சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண் என்ற பெருமைக்குரியவர் டாக்டர் முத்துலட்சுமி. இன்னும் இருக்குது அவங்களுடைய சேவைகள். ஔவை இல்லம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அடையாறில் ஏற்படுத்தப்பட்டது ஔவை இல்லம். புற்றுநோய் மருத்துவமனையும் அவங்க அங்கே நிறுவி இருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில். தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம், இந்த சட்டத்தை உருவாக்குவதில் இவங்க பெரும் பங்கு எடுத்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம், இன்னும் இவங்க பெண்மைக்காக புரட்சிகள் செய்தவர்கள். எனவே பெண்மை புரட்சியாளர் அப்படின்னுலாம் சிறப்பிக்கப்படுறாங்க. யார் அப்படின்னா டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். இந்த தேவதாசி முறை ஒழிப்பு சட்டத்தில் டாக்டர் முத்துலட்சுமி அம்மா எப்படி பங்கெடுத்துக்கிட்டாங்களோ அதே போல் அந்த சட்டம் உருவாவதற்கு ராமாமிர்தம் அம்மையாரும் மிகச்சிறந்த பங்காக எடுத்துக்கிட்டாங்க. முதன் முதலில் பெண் கல்விக்கு பரிந்துரை செய்த குழு ஹண்டர் குழு, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு ஹண்டர் குழு. பெண்களுக்கான பள்ளியை முதன் முதலில் மராட்டிய மாநிலத்தில் ஏற்படுத்திய இணையர் அப்படின்னா தம்பதியர் யாருன்னா ஜோதிராவ் பூலே, அவருடைய மனைவி சாவித்ரிபாய் பூலே. இந்த சாவித்ரிபாய் பூலே தான் நாட்டினுடைய முதல் பெண் ஆசிரியர். தமிழக அரசு எட்டாம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கு திருமண உதவித்தொகையை வழங்கி வருது. யாருடைய பெயரால் அந்த திருமண உதவித்தொகை கொடுக்குறாங்க அப்படின்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாருடைய பெயரால் வழங்கப்படுது. இவங்க ஒரு மிகச்சிறந்த துணிவு மிக்க பெண் ராமாமிர்தம் அம்மையார். தடைகளை மீறி கல்வி கற்று பண்டிதராகிய சமூக ஆர்வலர் யார் அப்படின்னா பண்டித ரமாபாய். இது அவங்க வாழ்ந்த காலம். பெண்களின் உயர்வுக்கு துணை நின்றவர்கள் பண்டித ரமாபாய். அமெரிக்க வம்சாவளியை சார்ந்த ஆனால் தமிழகத்திற்கு வந்து மருத்துவ மருத்துவராகி வேலூரில் இலவச மருத்துவமனை அமைத்து மருத்துவம் அளித்தவர் டாக்டர் ஐடா சோஃபியா ஸ்கட்டர். இது அவங்க வாழ்ந்த காலம்.
பாகிஸ்தானில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பெண் கல்விக்காக ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தில் களம் கண்ட பதினு பனிரெண்டு வயது நிரம்பிய ஒரு சிறுமி யார் அப்படின்னா மலாலா. பெண்கள் மற்றும் குழந்தைகளின் கல்விக்காக போராடியதற்காக இந்த மலாலாவுக்கு நோபல் அமைதி பரிசு கிடைத்தது. அவங்க பரிசு பெற்ற ஆண்டு இரண்டாயிரத்தி பதினான்கு. அப்போது அவங்களுக்கு வயது பதினேழு அப்படின்னு சொல்லப்படுது. பட்ட மேற்படிப்புக்காக உதவி திட்டங்கள் செயல்படுது. அப்படி பட்ட மேற்படிப்புக்கு உரிய உதவி திட்டம் என்ன அப்படின்னா ஈவேரா நாகம்மை அவங்க பெயரால் இலவச கல்வி உதவி திட்டம் வழங்கப்படுகிறது. இதுபோல கல்வி மற்றும் திருமண உதவித்தொகை திட்டம் சிவகாமி அம்மையார் கல்வி உதவி திட்டம் என்று செயல்பாட்டில் இருக்கிறது. தனித்தமிழில் சிறந்தவர் நீலாம்பிகை அம்மையார். இந்த நீலாம்பிகை அம்பையா அம்மையாருடைய தகப்பனார் மறைமலை அடிகள். இந்த மறைமலை அடிகளை நம்ம ஏற்கனவே சிறப்பு பெயர்களில் சொல்லியிருக்கிறோம். தனித்தமிழ் இலக்கியத்தின் தந்தைன்னு சொல்லியிருக்கிறோம். அவங்களுடைய மக தான் நீலாம்பிகை அம்மையார். அதனால் அவரும் அவங்க தகப்பனாரை போல தனித்தமிழ் இலக்கியத்தில் மிக சிறந்த ஆர்வம் காட்டுகிறார். அனைத்து நிலைகளிலும் மகளிர் கல்வியை வலியுறுத்திய குழு கோத்தாரி குழு. இந்த கோத்தாரி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் நடைமுறைக்கு வந்தது. சாரதா சட்டம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. இந்த சட்டத்தினுடைய நோக்கம் என்ன, எதற்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா பெண்களின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கக்கூடியது குழந்தை திருமணம். அந்த குழந்தை திருமணத்தை தடுத்தால் பிள்ளைங்க முன்னே முன்னேற்றத்துக்கு வந்துருவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சாரதா சட்டத்தை கொண்டு வந்தாங்க. சாகித்ய அகாடமி விருது பெற்ற பாரதிதாசனுடைய நாடக நூல் எது அப்படின்னா பிசிராந்தையார். இந்த நூலுக்காகத்தான் அவர் இந்த விருது வாங்கியிருக்கிறார். பாரதிதாசன் இன்னும் பல நூல்கள் எழுதியிருக்கிறாரு. அதில் அடிக்கடி பேசப்படுவது பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, தமிழியக்கம். இதெல்லாம் அவருடைய சிறப்பான நூல்கள். சங்க இலக்கியங்களை தொடர்ந்து நீதி நூல்களையும் வரிசைப்படுத்துகிறாங்க. எப்படி தொகுக்கப்படுது அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு அப்படிங்கிற பெயரில் வரிசைப்பட்டு தொகுக்கப்படுகிறது. சிறுபஞ்ச மூலம் அதனுடைய பொருள் என்ன? பஞ்ச அப்படின்னாலே ஐந்துன்னு அர்த்தம். அதனால தான் சிறு பஞ்ச மூலம்னு சொல்கிறாங்க. இதில் ஐந்து சிறிய வேர்கள் அப்படின்னு இந்த சிறு பஞ்ச மூலத்துக்கு பெயர். இந்த சிறுபஞ்ச மூலம் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா காரியாசான். இந்த எண்பது வினாக்களோட இந்த வீடியோ நிறைவடைகிறது. இன்னும் இரண்டு வீடியோக்கள் இருக்குது. நாளையும் நாளை மறுநாளும் அந்த வீடியோவை பதிவேற்றம் செய்கிறேன். படித்து பயன்பெறுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.